தோல்விகளை தோற்கடிக்கிறது நம் இறைபக்தி. தோல்விகளை தோற்கடிக்கிறது நம் இறைபக்தி. இறை பக்தியில்தான் இருக்கிறது நாம் இல்வாழ்க்கையின் வெற்றி. தோல்விகளை தோற்கடிக்கிறது நம் இறை பக்தி. இறை பக்தியில்தான் இருக்கிறது நம் இல்வாழ்க்கையின் வெற்றி. தன்னை பற்றி சிந்திப்பவனைத்தான் சந்திக்கிறார் இயேசு. தன்னை பற்றி சிந்திப்பவனைத்தான் சந்திக்கிறார் இயேசு. இயேசு நம்மை சந்திக்க வந்தபின் நமக்கு உலக செல்வமெல்லாம் ஒரு தூசு. தன்னை பற்றி சிந்திப்பவனைத்தான் சந்திக்கிறார் இயேசு. இயேசு நம்மை சந்திக்க வந்தபின் நமக்கு உலக செல்வமெல்லாம் ஒரு தூசு. இறை பக்தி நமக்கு தருகிறது நல்ல புத்தியை. இறை பக்தி நமக்கு தருகிறது நல்ல புத்தியை. நல்ல புத்தி நமக்கு தருகிறது வாழ்க்கையின் வெற்றியை. இயேசுவை தேடுகிறவன் கத்தோலிக்க ஆலயத்திற்கு ஓடுகிறான். இயேசுவை தேடுகிறவன் கத்தோலிக்க ஆலயத்திற்கு ஓடுகிறான். கத்தோலிக்க ஆலயத்துக்கு ஓடுகிறவன் ஒரு வான தூதரைப் போல மாறுகிறான். இயேசுவை தேடுகிறவன் கத்தோலிக்க ஆலயத்திற்கு ஓடுகிறான். கத்தோலிக்க ஆலயத்துக்கு ஓடுகிறவன் ஒரு வான தூதரைப் போல மாறுகிறான். கத்தோலிக்க ஆலயத்துக்கு செல்வோருக்கு வானக கடவுள் ஞானத்தை தருகிறார். கத்தோலிக்க ஆலயத்துக்கு செல்வோருக்கு வானக கடவுள் ஞானத்தை தருகிறார். ஞானத்தை தேடுவோர்தான் தியானத்திற்கும் வருகிறார். கத்தோலிக்க ஆலயத்துக்கு செல்வோருக்கு வானக கடவுள் ஞானத்தை தருகிறார். ஞானத்தை தேடுவோர்தான் தியானத்திற்கும் வருகிறார். சில மனிதர்களுக்கு ஒரு வான தூதராக மாற ஆவல். சில மனிதர்களுக்கு ஒரு வான தூதராக மாற ஆவல். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவன் காவல் தூதர்தான் காவல். சில மனிதர்களுக்கு ஒரு வான தூதராக மாற ஆவல். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவன் காவல் தூதர்தான் காவல். தன் காவல் தூதரை மறந்தவனை அலகை வந்து தாக்கும். தன் காவல் தூதரை மறந்தவனை அலகை வந்து தாக்கும். நம் காவல் தூதரைத்தான் நம்மை அலகையிடமிருந்து காக்கும். தன் காவல் தூதரை மறந்தவனை அலகை வந்து தாக்கும். நம் காவல் தூதர்தான் நம்மை அலகையிடமிருந்து காக்கும். இறை பக்தியுள்ள புத்திமான் தன் காவல் தூதரை மறக்க மாட்டான். இறை பக்தியுள்ள புத்திமான் தன் காவல் தூதரை மறக்க மாட்டான். அவன் அலகியிடம் அகப்பட்டு அவலமாய் இறக்க மாட்டான்.
இறை பக்தியுள்ள புத்திமான் தன் காவல் தூதரை மறக்க மாட்டான். அவன் அலகையிடம் அகப்பட்டு அவலமாய் இறக்க மாட்டான். வான தூதர்கள் மனிதனுக்கு வாழ்வளிக்க வருவார்கள். வான தூதர்கள் மனிதனுக்கு வாழ்வளிக்க வருவார்கள். அவர்கள் அறம் தவறாத மனிதர்களுக்கு கடவுளிடமிருந்து வரங்களை பெற்று தருவார்கள். வான தூதர்கள் மனிதனுக்கு வாழ்வளிக்க வருவார்கள். அவர்கள் அறம் தவறாத மனிதனுக்கு கடவுளிடமிருந்து வரங்களை பெற்று தருவார்கள். நாம் தினமும் சொல்ல வேண்டும் காவல் தூதர் மந்திரம். நாம் தினமும் சொல்ல வேண்டும் காவல் தூதர் மந்திரம். காவல் தூதர் மந்திரம் சொல்வோரிடம் செல்லுபடியாகாது அலகையின் தந்திரம். நாம் தினமும் சொல்ல வேண்டும் காவல் தூதர் மந்திரம். காவல் தூதர் மந்திரம் சொல்வோரிடம் செல்லுபடியாகாது அலகையின் தந்திரம். நமக்கு வழி துணையாகவும் இருப்பார் நம் காவல் தூதர். நமக்கு வழி துணையாகவும் இருப்பார் நம் காவல் தூதர். ஞான ஒளியாகத்தான் இருப்பார் அந்த வான தூதர். நம்மோடு நம் காவல் தூதர் இருந்தால் நாம் பாவத்தில் விழமாட்டோம். நம்மோடு நம் காவல் தூதர் இருந்தால் நாம் பாவத்தில் விழமாட்டோம். நாம் ஏவாளை ஏமாற்றிய பறவை நாகத்தையும் தொழமாட்டோம். நம்மோடு நம் காவல் தூதர் இருந்தால் நாம் பாவத்தில் விழமாட்டோம். நாம் ஏவாளை ஏமாற்றிய பறவை நாகத்தையும் தொழமாட்டோம். நாம் தனியாக இருந்தாலும் நம்மை ஞான கனியாக மாற்றும் ஆற்றல் நம் காவல் தூதருக்கு உண்டு. நாம் தனியாக இருந்தாலும் நம்மை ஞான கனியாக மாற்றும் ஆற்றல் நம் காவல் தூதருக்கு உண்டு. கடவுளை போற்றும் மனிதர்களை புனிதர்களாக மாற்றுவதுதான் காவல் தூதர்கள் மனிதருக்கு செய்யும் தொண்டு. நாம் தனியாக இருந்தாலும் நம்மை ஞான கனியாக மாற்றும் ஆற்றல் நம் காவல் தூதருக்கு உண்டு. கடவுளை போற்றும் மனிதர்களை புனிதர்களாக மாற்றுவதுதான் காவல் தூதர்கள் மனிதருக்கு செய்யும் தொண்டு. உலகில் நம்மை உயிரோடு உலவவிடும் உயிர் காற்றும் கடவுளின் உடைமை. உலகில் நம்மை உயிரோடு உலவவிடும் உயிர் காற்றும் கடவுளின் உடைமை. தன் தூதர்கள் மூலம் நம்மை காத்து வரும் கடவுளை போற்ற வேண்டியது நமது கடமை. உலகில் நம்மை உயிரோடு உலவவிடும் உயிர் காற்றும் கடவுளின் உடைமை. தன் தூதர்கள் மூலம் நம்மை காத்து வரும் கடவுளை போற்ற வேண்டியது நமது கடமை.